குருவே சரணம். சில அற்புதமான உண்மைகள், எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மைகள். குறிப்பா நம்ம சபைக்கு அப்பப்போ சில அறிவார்ந்த பெரியோர்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகள், அது அனைவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள். பெரும்பாலும் என்ன நினைக்க தோணும், இதுல யார் சிறந்தவன்? நான் சிறந்தவனா, அவன் பெரியவனா? யார் நல்ல மனுஷன், நானா அவனா? யார் நான் மாமனிதன், வணக்கத்திற்குரிய மனிதன், போற்றுதலுக்குரிய மனிதன்? இப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். அதை ஒரு அன்பர் அழகாக கேட்டார். மா மனிதன் என்று சொல்லக்கூடிய போற்றுதலுக்குரிய மனிதன் யார் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு என்கிட்ட கேள்வி. ஒருத்தனுக்கு பார்த்தா கவர்ச்சியா இருக்கக்கூடிய அழகு இருக்கும், பிறர் பாராட்டும்படியான அறிவு இருக்கும், யாருகிட்டையுமே இல்லாத அளவுக்கு பணமும் இருக்கும். இப்படி மூணுமே சேர்ந்து ஒரு மனுஷங்கிட்ட இருக்கும்போது ஆணவம் தலக்கணம் இல்லையா, அது இல்லாம இருக்கிறான் பாருங்க. பார்த்த உடனே கவரக்கூடிய அழகு, பிறர் பாராட்டும்படியான அறிவு, பிறர் பொறாமைப்படும்படியான பணம், இவ்வளவு இருந்து தலக்கணம் இல்லாம ஒரு எளிமையா எல்லாரும் அணுகக்கூடிய ஒரு இதமான குணம் ஒருத்தன்ட்ட இருக்கு பார்த்தீங்களா? அவன்தான் இந்த சமூகத்தில் வணக்கத்திற்குரிய போற்றுதலுக்குரிய மாமனிதன். மகாலட்சுமி யாருகிட்ட போய் சேருவாங்க, யாருக்கு பிடிக்கும்? மகாலட்சுமியை பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. ஆனா மகாலட்சுமிக்கு யாரை பிடிக்கும்? ரொம்ப முக்கியமான கேள்வி. எனக்கு மகாலட்சுமி பிடிக்கும், எல்லாத்துக்கும் மகாலட்சுமி பிடிக்கும். ஏன்னா அவங்களோட அருள் இருந்தால் தான் பணம் விளையாடும். ஆனா மகாலட்சுமிக்கு யாரை பிடிக்கும்னு ஒரு விதி இருக்கு இல்லையா? மனசுல அழுக்கே இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, முக்கியமா முதல்ல பொறாமை இருக்கக்கூடாது, வெறுப்பு இருக்கக்கூடாது. இதெல்லாம் மனதின் அழுக்கு. இது வெளியேறிடுச்சு. நேர்மை, அது எப்படி நேர்மை? எனக்கும் பணம் கிடைக்கணும், என்னை போல எல்லாருக்கும் கிடைக்கணும், இதுதான் நேர்மை. எனக்கு மட்டும் கிடைக்கணுங்கிறது சுயநலம். எனக்கு கிடைக்கணும், என்ன மாதிரியே எல்லாத்துக்கும் கிடைக்கணும். இப்படி யார் நினைக்கிறாங்களோ இவங்களை தான் மகாலட்சுமிக்கு பிடிக்குது. அப்போ இன்னொரு கேள்வி வரும். நிறைய பேர் தனக்கு மட்டும் கிடைச்சா போதும்னு சொல்லி பெரிய பெரிய பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்காங்களே, நிறைய பணக்காரன் ஆகிட்டு இருக்காங்களே, அவங்கெல்லாம் என்ன எல்லாருக்கும் நல்லதாக நினைக்கிறாங்கங்கிற ஒரு கேள்வி வரும். இங்கே சரியாக புரிஞ்சுக்கணும்.
பணம் இருக்கிறது மட்டும் மகாலட்சுமியோட அருள் கிடைச்சதுக்கு அடையாளம் இல்லை. அந்த பணத்தை அனுபவிக்கிறதுக்கான குணமும், அந்த பணத்தை அனுபவிக்கிறதுக்கான தகுதியும், அந்த பணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய நிம்மதியும் நிறைவும் சேர்ந்து கிடைச்சா தான் அதுக்கு பேர் தான் மகாலட்சுமி. பணம் சம்பாதிக்கிறதுக்கு 1000 ரூட்டுக்கு கொள்ள கூட அடிக்கலாம். ஆனால் நிறைவாக நிம்மதியாக வாழ முடியுமான்னு கேட்டால் அங்கே தான் கேள்வி. மகாலட்சுமியினுடைய அருள் இருந்தால் தான் நிறைவாக நிம்மதியாக வாழ முடியும். அப்போ மகாலட்சுமி இவங்களை தான் விரும்புவாங்க. லக்ஷ்மினாலே நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே வெறுப்பு, கோபம், இதுக்கெல்லாம் பொறாமைக்கெல்லாம் வேலை இல்லை. பரிபூரணமான அன்பு அது இருந்தாலே மகாலட்சுமி தாய் வந்து நம்மளை விரும்புவாங்க. பணம் கொட்டும். பணம் கொட்டுறதோடு நிற்காம மனசுல நிம்மதியும் நிறைவும் இருக்கும். இந்த குவாலிட்டி இருந்தால் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சு. அப்போ லக்ஷ்மி யாரை விட்டு விலகி போயிடுவா? வெறும் கோபம், பொறாமை, வெறுப்பு இருந்தால் விலகி போயிடுவாங்களா? எவர் ஒருவர் குருவை நிந்திக்கிறாரோ, குருனா யாரு? நானா? நான் குரு இல்லை, ஆனால் நானும் குரு. நான் குருவல்ல, நானும் குரு அப்படின்னு அர்த்தம் வேற. நான் குருனா நான் தாங்க குரு. நானும் குருனா எத்தனையோ குருமார்களில் ஒருவன் நானும். இயற்கை ஒவ்வொரு வினாடியையும் ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு சம்பவத்தையும் குரு, அதாயா சூட்சும குருன்னு சொல்லுது. எந்த ஒருவன் அந்த சூட்சும குருவையும் ஸ்தூல குருவையும் நிந்திக்கிறானோ அவனை விட்டு லட்சுமி விலகி போயிடுவான். அதுக்கப்புறம் லக்ஷ்மியை வரவழைக்க முடியாது. ஏன்னா லக்ஷ்மி தாய் வந்து அப்பப்போ வினாடிகள் மூலமாக சம்பவங்கள் மூலமாக நமக்கு வழிகாட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை கரெக்டாக பயன்படுத்த தெரிஞ்சாதான் லக்ஷ்மி நான் கொடுக்க வந்தேன் நீ கவனிக்கலன்ட்டு போயிடுவாங்க. ஸோ லக்ஷ்மி குருவை நிந்திப்பவர்கிட்ட நிற்க மாட்டா, விலகி போயிடுவாள். எனக்கு வந்து என் வாழ்க்கையில் நல்ல கதி கிடைக்கணும். நம்மெல்லாம் சொல்றதில்ல உனக்கெல்லாம் நல்ல கதியே கிடைக்காது அப்படின்னு. எனக்கு நல்ல கதி கிடைக்கணும், நற்கதி கிடைக்கணும். என்ன செய்யணும்? நான் என் குல தெய்வத்தின் ஆசியை பெற வேண்டும். எனக்கென்று ஒரு குலம், அந்த குலத்திற்கென்று ஒரு தெய்வம், அந்த தெய்வத்தினுடைய அருளையும் ஆசியையும் பெறுவதற்கு நான் முயற்சி செய்ய வேண்டும். உதாசீனப்படுத்தாமல் அவங்களுக்கு நற்கதி கண்டிப்பாக கிடைச்சிரும். நற்கதி கிடைக்கிறதுக்கான சூத்திரம் கிடைச்சிரும். எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படிலாம் இருக்க முடியாது. ஒருவேளை எனக்கு குலதெய்வம் யார் என்று அடையாளம் தெரியவில்லை என்றால் பஞ்சமா பாதகங்களை துரத்திடும் மந்திரம், சதா விடாமல் ஓதுவார் நமக்கு நல்ல மந்திரம், காலை மாலை அனைத்து வேளைகளிலும் சொல்ல தகுந்த மந்திரம், அந்தி சந்தி உச்சி மாலை ஆடுகின்ற தீர்த்தங்களை காட்டிலும் உயர்ந்த மந்திரம், சந்தி தர்ப்பணங்களும் தபங்களும் செபங்களும் தாண்டி உயர்ந்த ஒரு மந்திரம், அப்படிப்பட்ட மந்திரம் சிவவாக்கியரால் அருளப்பட்ட ராம மந்திரம் தெரிஞ்சா போதும், குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் கிடைச்சி நமக்கு நற்கதி கிடைச்சிரும். அது எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே ராம மந்திரத்தை பிரயோகம் செய்யக்கூடிய நுணுக்கம் நம்ம Bogar Sithanthasabai மட்டும்தான் சொல்லுதுங்கிறது எனக்கு ஒரு கௌரவம். எனக்கு அடிக்கடி ஆபத்துக்கள் வருது, விபத்துகள் எனக்கோ என் குடும்பத்தாருக்கோ தொடர்ந்து வருது. இதுல இருந்து எப்படிங்க தப்பிக்கிறது? எனக்கு ஆபத்துக்கள் வரக்கூடாது, பெரிய பெரிய ஆபத்துக்களோ விபத்துக்களோ எனக்கோ என் சார்ந்தவங்களுக்கோ வரக்கூடாது, நான் இருக்கிற இடத்துலையும் வரக்கூடாது. எப்படி? ஆன்றோர்கள் என்று சொல்லக்கூடிய அனுபவமிக்க பெரியோர்கள், நம் முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய சித்தர் பெருமக்கள், இவங்க என்ன சொல்லி நமக்கு வழிகாட்டி இருக்காங்களோ அந்த வழிகாட்டுதலை கரெக்டாக ஃபாலோ பண்ண இதெல்லாம் நடக்காது. வாழ்க்கையை எப்படி வாழணும், இயற்கையை எப்படி நேசிக்கணும், உடம்பை எப்படி நேசிக்கணும், என்னுடைய செயல்கள் எப்படி இருக்கணும்னு ஒரு விதி வச்சிருப்பாங்க இல்லையா, இயம நியமன்னு சொல்லிட்டு. அந்த வழிகாட்டுதலை சரியாக பின்பற்றினால் அந்த மனிதனுக்கு ஆபத்துக்களோ விபத்துக்களோ வாழ்க்கையில வரவே வராது. என்ன சொல்லாம இருக்காங்க? ஒரு பிரயாணம்னா சரம் எப்படி பயன்படுத்தணும்னு நுணுக்கம் சொல்லியிருக்காங்க. அந்த வழியை நம்ம பயன்படுத்தினா அந்த பிரயாணமே சுகமாயிரும். நம்ம பிரயாணத்துக்கு புறப்படும் போது அந்த பிரயாணத்திற்கு தகுந்த சரம் நமக்கு இருக்கான்னு ஒரு நாள் ஒரு பொழுது பார்த்துருக்க மாட்டோம். அப்போ பிரயாணத்தில் இடைஞ்சலும் பிரயாணத்தின் மூல நோக்கத்தில் இடைஞ்சலும் நம்ம வர்றதுல எந்த ஆச்சரியமுமே இல்லை. அப்போ ஆன்றோர்கள் சான்றோர்கள் நம் முன்னோர்கள் கூறிய வழிகாட்டுதலை எவர் சரியாக கடைபிடிக்கிறாரோ அவர்களுக்கு ஆபத்துக்களோ விபத்துக்களோ வரவே வராது. இதெல்லாம் அபூர்வமான நாம தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மைகள். தெரிஞ்சோன்னா வாழ்க்கை சூப்பரா இருக்கும். குருவே சரணம்.